ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்து நம்ம பதிவு எதை பற்றினதுன்னா, நம்மளோட சகோதரி ஒருத்தங்க நேற்று ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த சிஸ்டர் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு டெக்னிக் வந்து ஒரு ஒரு புதன் ஹோரையிலையும் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. சிஸ்டர், இந்த டெக்னிக் வந்துட்டு மேக்ஸிமம் உங்களுக்கு அஞ்சு நாளில் வந்து விடை கொடுக்கும் சிஸ்டர். இதை வந்து நான் ஒரு ஒரு வாட்டியும் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இந்த மெத்தட் வந்துட்டு அவங்களோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க அதை செஞ்சு அவங்களுக்கு பலன் அடைஞ்சு அதை சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம சிஸ்டர்ஸ்க்கு வந்து சொல்லுங்கள் சிஸ்டர், ஏன்னா நிறைய நான் வீடியோ பார்த்துருக்கேன், நீங்கள் sithargal குறிப்புகள் கொடுக்குறதாகட்டும் இல்லை மற்றவங்க சொல்கிறது அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வந்து நீங்கள் போட்டுட்ருக்கீங்க, இது சொல்லுங்கள், இது நிறைய பேர்த்துக்கு வந்து யூஸாக இருக்கும். கரெக்டாக ஃபைவ் டேஸ்லேருந்து அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே நம்ம கேட்குற விஷயம் வந்து நடக்குது சிஸ்டர், செம சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்ற மாதிரி நேற்று வந்து அவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு நடக்கிறது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் நடக்கணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டு ஒரு இன்ஃபர்மேஷனை நம்மக்கிட்ட சொல்கிறதுங்கிறதே பெரிய விஷயந்தான். சரி, ஓகே, அந்த சிஸ்டர் சொன்னது உங்ககிட்டயும் ஷேர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ. இது வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு வந்து நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சிஸ்டர் வந்துட்டு ஒரு பண தேவைக்காக வேண்டி இமீடியட்டாக எனக்கு ஒரு பணம் வேணும்னு நான் ஒரு மூணு நாலு வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன் சிஸ்டர், பட் அது எல்லாமே வந்து கண்டினியூவாக பண்ணி எனக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இது வந்து பணம் தேவை அப்படிங்கிறவங்க பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் பண்ணலாம், வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்கு பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது விஷயம் வந்து சீக்கிரமாக ரொம்ப நாள் நடக்காமல் இருக்க விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது கூட நீங்கள் ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட நீங்கள் அந்த விஷயத்தை கூட நீங்கள் செய்யலாம். ஸோ எல்லா விஷயத்துக்கும் இது நல்லா செட் ஆகும் சிஸ்டர், சூப்பரான எஃபெக்ட் கொடுக்குது, நம்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. இப்போது இந்த டெக்னிக் செய்யறதுக்கு நமக்கு என்னெல்லாம் வேணும், என்ன மாதிரி பொருள் இருந்து அதை கரெக்டாக பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுட் இல்லாமல் வந்து புரியும், சரிங்களா? ஸோ என்ன இதுங்கிறத சொல்லிடுறேன். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே போல் நான் போடுற வீடியோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. இப்போது நமக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேங்க. இந்த முறையை வந்துட்டு நம்ம புதன் ஹோரையில் வந்து செய்யணுங்க. புதன் ஹோரை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். புதன் ஹோரை ராத்திரி நேரம் வரும் பார்த்தீங்களா, எட்டு டு ஒன்பது அந்த டைமிங்கில் வரும். அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி செய்கிற மாதிரி இருக்கும். புதன் ஹோரை டைமிங்ஸில் தான் இது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் புதன் ஹோரை டைமிங்ஸில் கோவிலுக்கு போய் செய்கிறதா இருந்துச்சுன்னா செய்யலாம், அப்படி இல்லைன்னா வீட்டில் இருந்தே செய்யலாம். பட் வீட்டில் இருந்து செய்கிறதுனா எந்த ரூலுமே கிடையாது. பீரியட்ஸ் இருந்தாலும் சரி, என்ன சாப்பிட்டாலும் சரி, தாராளமாக நீங்கள் செய்யலாம். கோவிலுக்கு போகிறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கோவிலுக்குங்கும் போது நம்ம சுத்தமாக போகணும், அப்போ வந்து கோயிலுக்கு போக முடியாது இல்லையா? அதனால் வீட்டில் இருந்து செய்கிறதுனா எந்த ரூலுமே இல்லாமல் தாராளமாக நீங்கள் செய்யலாம். இப்போது நமக்கு இதை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு சோம்பு வந்து எடுத்துக்கோங்க. சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தாலே போதும், கொஞ்சமாக இருந்தாலே போதும். இந்த சோம்பு வந்து நமக்கு தேவைப்படுங்க, அதை வந்து எடுத்துக்கோங்க. பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் எல்லா சமையலுக்கும் நீங்கள் பயன்படுத்துகிறதா இருக்கும். இது வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தாலே போதும், இது வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த சோம்பு போட்டு வைக்கிறதுக்கு சின்னதாக ஒரு பவுல் நமக்கு தேவைப்படும். ஒரு மூடி போட்ட கண்ணாடி ஜாடியோ இல்லை பிளாஸ்டிக்கோ ஏதாவது ஒரு மெட்டீரியல் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நம்ம வீட்டில் இருக்க ஒரு பிளாஸ்டிக்லான சின்ன ஒரு கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன், இந்த சோம்பு போட்டு வைக்கிற மாதிரி. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி போட்ட பவுல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சில்வராக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்துட்டு ஏதாவது ஒரு கலர் பேப்பர், ஒயிட் பேப்பராக இருக்கலாம், இல்லை பச்சை பேப்பராக இருக்கலாம், ஏதாவது ஒரு கலர் பேப்பருங்க. நான் வந்து என்கிட்ட எல்லோ கலர் இருந்தனால நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த கலர் பேப்பராக இருந்தாலும் சரி ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ஒயிட்டாக இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு லெட்டர் வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இந்த லெட்டரை வந்து நீங்கள் அதில் எழுதணும். நான் வந்து அந்த லெட்டரை அப்படியே உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். எக்ஸ் எழுதிக்கோங்க, seven five seven five W. இந்த லெட்டரை அந்த பேப்பரில் எழுதணும். நான் வந்து என்கிட்ட க்ரீன் பென் இருந்தனால நான் சென்டிமெண்ட்டாக எது பண்ணாலுமே க்ரீன் யூஸ் பண்ணுவேன். அதனால வந்துட்டு நான் க்ரீன் பென் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட ப்ளூ கலர் பென் தான் இருக்குது, இல்லை ரெட் கலர் இருக்குன்னா அந்த மாதிரி பென் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது இந்த லெட்டர் எழுதியாச்சு. அதற்கு கீழே வந்துட்டு வேலை கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். இது வந்து நான் எக்ஸாம்பிளுக்கு வந்து எழுதியிருக்கேன். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தீங்க ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, சிஸ்டர் வேலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மெத்தட் சொல்லுங்கன்னு. இது வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. தௌசண்ட் பர்சன்டேஜ் நான் சொல்கிறேன் சிஸ்டர், அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற மாதிரி இந்த சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோ கொடுத்துருக்கேன். ஸோ நான் வந்து வேலை கிடைத்து விட்டது நன்றின்னு எக்ஸாம்பிளுக்கு எழுதியிருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது பண தேவை இருக்குன்னா இப்போ அந்த பணம் கிடைச்சிருச்சு அதுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் எழுதணும். ஒரு பத்தாயிரம் ரூபாய் யாராவது கொடுக்கணுன்னா பத்தாயிரம் கிடைத்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேரேஜ் ஆகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த வாரத்துக்குள்ளே அதை ஃபிக்ஸ் ஆயிடணும் அப்படின்னா கல்யாணம் நடந்து விட்டது நன்றி அப்படின்னு எழுதணும். அந்த விஷயம் நடந்ததற்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அதில் எழுதணும். புரிஞ்சுதுங்களா? அந்த மாதிரி வந்து உங்களோட கோரிக்கை என்னவோ ஏதாவது ஒரு விஷயத்தை தான் ஃபஸ்ட்டு செய்யணுங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொன்று செய்யுங்க. இப்போ இதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபைனலாக அகைன் அந்த லெட்டரை மறுபடியும் கீழே எழுதணும். ஃபஸ்ட்டு அந்த லெட்டர் எழுதணும், அதற்கப்புறம் நம்மளோட கோரிக்கை எழுதணும், அகைன் கீழே அந்த லெட்டர் எழுதணும். இப்போ லாஸ்ட்டாக மறுபடியும் அந்த லெட்டர் எழுதிக்கோங்க. X seven five seven five W எழுதியாச்சா? இப்போ நீங்கள் இதை என்ன பண்ணுங்கன்னா சின்னதாக இந்த பேப்பரை வந்து மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த பவுல் ஒன்று வேணும்னு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஒரு ஸ்பூன் சோம்பை வந்துட்டு அந்த பவுலுக்குள்ளே போட்டாச்சு. இதுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சோம்பை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க இல்லையா அந்த பேப்பர், அதை சின்ன துண்டாக மடித்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த பேப்பரை வந்துட்டு இந்த பவுலுக்குள்ளே நம்ம போட்டு வச்சிடணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போ பிக்சரில் காமிச்ச மாதிரி நான் வந்து அந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் போட்டு வச்சுக்கோங்க. இது என்ன பண்ணணும்னா டெய்லியும், அதாவது புதன்கிழமை புதன் ஹோரை நைட்டு வரும் எட்டு டு ஒன்பது, அந்த டைமில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். புதன் ஹோரையில் ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து நீங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு இதை பண்ணிகிட்டே இருக்கணும்.
டெய்லியும் நைட்டு எந்த டைமிங்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே டைமிங்க்கு நீங்கள் கண்டினியூ பண்ணணும். ஃபஸ்ட்டு நாள் ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் நீங்கள் புதன் ஹோரையில் ஸ்டார்ட் பண்ணணும். மற்ற அந்த ஃபைவ் டேஸும் நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்க இல்லையா, அது வந்துட்டு அந்த டைமிங் நீங்கள் பார்த்துக்கோங்க. எட்டு டு ஒன்பதுக்கு தான் நீங்கள் எழுதுறீங்கன்னா அதே எட்டு டு ஒன்பதுக்கு டெய்லியும் இதை நீங்கள் எழுதி வைக்கணும். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மட்டும் நீங்கள் எழுதி வச்சா போதும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தட் தான். இப்படி செஞ்சு வச்சு நீங்கள் ஃபைவ் டேஸ்க்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயம் எதுக்காக நீங்கள் இதை ரைட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்ததுக்கப்புறம் இந்த சோம்பு, அந்த பழைய பேப்பர், அது எல்லாமே ஒன்றா ஒரு பேப்பரில் கட்டி ஏதாவது கால்படாத இடத்துல எங்கேயாவது தூக்கி போட்டுருங்க. மறுபடியும் புதுசாக செய்யும் போது அகெயின் ஒரு புதன் ஹோரை டைமிங்கில் தான் நீங்கள் இதை எழுதணும். சரிங்களா? புதன் ஹோரை அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, புதன் ஹோரை வந்து எட்டு டு ஒன்பது ராத்திரி வரும். அந்த டைமில், ஏன்னா இது ராத்திரி தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த டைமிங்கில் நீங்கள் செஞ்சுக்கோங்க. சில பேருக்கு வந்து டவுட் வரும், சப்போஸ் இந்த புதன் ஹோரை டைமிங்கை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் எப்போ செய்யலாம் அப்படிங்கிற டவுட் வரும். கண்டிப்பாக இந்த டைமிங் ராத்திரி வர எட்டு டு ஒன்பது அந்த டைமில் தான் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க செஞ்சது வந்து இந்த டைமில் தான் சிஸ்டர் நான் அதை ஃபாலோ பண்ணேன், எனக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. அதை சொல்லி அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்துட்டு அதே டைமுக்கு ஃபாலோ பண்ணனால் நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் அதையே தான் நான் உங்களுக்கும் சொல்கிறேன். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக பார்க்குறீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நீங்கள் வர புதன் ஹோரையில் அந்த எட்டு டு ஒன்பது டைமுக்கு நீங்கள் அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். டெய்லியும் இந்த மாதிரி எழுதி எழுதி நீங்கள் அதுக்குள்ளே வைக்கணுங்க. அஞ்சு நாளைக்கு மட்டும் எழுதுனா போதும். ஏன்னா சில பேர் வந்து டவுட்டு கேட்குறீங்க, சிஸ்டர் இது எத்தனை நாள் எழுதணும், எந்த டைமிங்கில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் வீடியோவில் என்ன சொல்லியிருக்கணும் அதே விஷயத்த கேட்குறீங்க. நீங்கள் இந்த வீடியோவை கவனித்து பார்த்தா தான் உங்களுக்கு டவுட் இல்லாமல் புரியும். சரிங்களா? ஸோ நான் அதில் சொல்லாத விஷயத்த நீங்கள் கேட்கும் பட்சத்தில் கண்டிப்பாக நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் சொல்லியிருக்கிற விஷயத்த கொஞ்சம் கவனித்து பாருங்கள், அதில் நல்லாவே உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். சரிங்களா? இப்போ இதில் ஒரு வாட்டி நம்ம எழுதுனதுக்கு இப்படி போட்டு வச்சாச்சு. இப்போ இந்த ஃபைவ் டேஸும் டெய்லியும் நைட்டு அந்த டைமிங்கில் எழுதி எழுதி அதில் போட்டு வச்சுருங்க. ஃபைவ் டேஸ்க்கு மேலே இதை நீங்கள் கண்டினியூ பண்ண வேண்டாம். சரிங்களா? ஸோ ஃபைவ் டேஸுக்குள்ளேயே நீங்கள் கேட்குற விஷயம் நடந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைவ் டேஸ்லேருந்து அதிகபட்சம் ஒரு ஒன் வீக்குக்குள்ளே கண்டிப்பாக நடந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்துருச்சுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பழசை தூக்கி போட்டுட்டு அகைன் புதுசாக ஒரு விஷயத்துக்கு நீங்கள் எழுதி வைக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, ஃபஸ்ட்டு நாள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது மட்டும்தான் புதன் ஹோரையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி இந்த சோம்பு இந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கீங்கல்ல, அது ஃபஸ்ட் நாள் மட்டும் ஒரு வாட்டி போட்டால் போதும். டெய்லியும் போகணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் எழுதி வைக்கிற அந்த பேப்பர் மட்டும் டெய்லியும் எழுதி வைக்கணும். வேறு வேறு பேப்பரில் எழுதி வைக்கணும். ஃபஸ்ட் நாள் ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சிங்களா, அடுத்த நாள் அதே டைமுக்கு இன்னொரு பேப்பரில் எழுதி வைக்கணும். மூணாவது நாள் அதே மாதிரி வேறொரு பேப்பரில் எழுதி வைக்கணும். பேப்பர் மட்டும் டெய்லி நமக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். சோம்பு ஒரு வாட்டி போட்டாலே போதும். சரிங்களா? இவ்வளோ தாங்க விஷயம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் இது. அந்த சிஸ்டர் ரொம்ப நம்பிக்கையோட, சிஸ்டர் கன்ஃபார்மாக நடக்குங்க சிஸ்டர், செஞ்சு பாருங்கள், நீங்களே கூட ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நானும் கூட இன்றைக்கே ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன். அந்த சிஸ்டர் நமக்கு வேண்டி சொன்ன இந்த விஷயத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். I think நான் சொன்ன இந்த விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு, பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. அந்த சிஸ்டருக்கும் ஒரு thanks சொல்லிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.